கர்நாடக துணை முதல்வர் இங்கு வந்து மேகதாது பற்றி பேசும்போது தமிழக முதலமைச்சர் அமெரிக்காவில் போட்டோஷூட் எடுத்துக் கொண்டு இருக்கிறார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க திமுக கூட்டணி கட்சிகள் இருக்குமா எனவும் விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறது எனவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம். சனாதன மாநாடு நடத்திய திமுக பாஜகவை திருப்திப்படுத்துவதற்காக பழனியில் முருகன் மாநாட்டை நடத்தியுள்ளது. கார் பந்தயத்தில் எவ்வளவு வருமானம் கிடைத்தது, அதில் எதற்கு எவ்வளவு தொகை செலவிடப்பட்டது என்பதில் வெளிப்படைத்தன்மை இல்லை. சென்னையில் வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை எம் எஸ் நாயுடு தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வடசென்னை தெற்கு மாவட்டம் ராயபுரம் பகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு புதிய உறுப்பினர் அட்டைகளை அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான டி ஜெயக்குமார் வழங்கினார். ஒரு கார் டிரைவர் இல்லாமல் ஓடுகிறது. இங்கு பார்த்தால் எல்லாம் தள்ளு வண்டியாக உள்ளது. திருவொற்றியூர் தாசில்தார் வண்டியை தள்ளி கொண்டு செல்கிறார்கள். பேருந்துக்குள் குடைபிடித்து செல்லக்கூடிய சூழல்தான் உள்ளது. இது தள்ளுவண்டி அரசாங்கம். மதசார்பற்ற நாடு, மதசார்பற்ற மாநிலம், ஒரு மதத்திற்கு மட்டும் எப்படி மாநாடு நடத்தலாம் என்பது திமுக கூட்டணியின் கேள்வி. திமுகவை பார்த்து மக்கள் என்ன கேள்வி கேட்கிறார்கள்? மதத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். படிப்பது ராமாயணம், இடிப்பது பிள்ளையார் கோவில் என்பது போல் திமுக செயல்படுகிறது. சனாதன மாநாடு நடத்திவிட்டு பாஜகவை திருப்திப்படுத்துவதற்காக பழனியில் முருகன் மாநாடு நடத்தப்பட்டது. திமுக கூட்டணிகளுக்கு இது பிடிக்கவில்லை எனவும் இதன் தாக்கம் வருகின்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி ஏற்படுமா என்கின்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. போக போக தெரியும், பூவின் வாசம் இல்லை, இந்த சேற்றில் வாசம் என கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்க நெருங்க திமுக கூட்டணி கட்சிகள் இருக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கும் என தெரிவித்தார். இந்தியா ஜனநாயக நாடு, தமிழ்நாட்டில் ஜனநாயகம் உண்டு. யார் வேண்டுமானாலும் மாநாடு நடத்தலாம், யார் வேண்டுமானாலும் கட்சி நடத்தலாம். அப்படி இருக்கும்போது விஜயை கண்டு ஏன் திமுக பயப்படுகிறது? விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுகவுக்குத்தான் பாதிப்பு ஏற்படும், அதன் ஓட்டு விஜய்க்கு சென்றுவிடும் என திமுக பயப்படுகிறது. இது திமுகவின் எண்ணம் எனவும் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவிற்குத்தான் வரும். இது அடிப்படையான விஷயம். ஒவ்வொரு தேர்தலிலும் நடைபெறக்கூடிய விஷயம். வாக்குகள் சிதறாது என எங்களுக்கு அந்த நம்பிக்கை உள்ளது. திமுக மீது கோபம் கொள்பவர்கள் சட்டமன்ற தேர்தலில் பொறுத்தவரை அதிமுக வாக்களிப்பார்கள் என கூறினார்.
போது விஜய் கண்டு ஏன் திமுக பயப்படுது? அதான் என்னுடைய கேள்வி. விஜய் கண்டு ஏன் திமுக பயப்படுது? அப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது முழுக்க முழுக்க பாதிப்பு யாரு வரும்னா திமுக தான் வரும். அந்த திமுக ஓட்டு விஜய்க்கு போகும் அப்படின்ற அந்த ஒரு பயம் வந்துருச்சு. தேர்தல் நேரம் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த கருத்து ஏன்னா உடனே நீங்க இப்படி போட்டுறாதீங்க, நீங்க புரியுதுங்களா? அப்ப வந்து நான் சொல்றதை வச்சு நான் சொல்ல வர்றதுன்னா அவங்களுடைய எண்ணம், டிஎம்கேயோட கருத்துன்றது அந்த ஓட்டை வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓட்டை போயிட்டு இந்த நியூட்ரல் ஓட்டு, திமுகவுக்கு போடுற ஓட்டு திமுக ஓட்டுனாலும் சரி, அவங்கள பொறுத்தவரையில தேர்தல் வரும்போது எப்படி பார்ப்பாங்கன்னா தன்னுடைய வாக்குகளை வந்து வீணடிக்க மாட்டாங்க. இந்த வாக்குகள் வந்து ஒரு ஆட்சி பிடிக்கல, ஒரு ஆட்சிக்கு எதிராக போடணும். அப்ப ஆட்சி எந்த கட்சி ஆளுது? அப்ப திமுக ஆளுது. அப்ப திமுகவுக்கு மாற்று எப்போ? அண்ணா திமுக. அப்ப அண்ணா திமுகவுக்கு போட்டா தான் திமுக ஒழிக்க முடியும் அப்படின்ற அடிப்படையில அப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து அண்ணா திமுகவுக்கு தான் வரும். எனவே இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம், ஒவ்வொரு தேர்தலும் நடைபெறுகின்ற விஷயம். இதுல வாக்குகள் செதறாது. அதனால எங்களுக்கு அந்த கான்பிடன்ட் இருக்கு, எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. திமுக மேல கோபம் கொண்டவர்கள், திமுகவிலே இருக்கின்ற திமுக மீது கோபம் கொண்டவர்கள் எல்லோருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில அண்ணா திமுக தான் வாக்களிப்பார்கள். ஏன்னா அண்ணா திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு நினைப்பாங்க. அதனால அவருடைய என்ன என்னன்னா வந்து ஆரம்பத்திலேயே வந்து விஜய் வந்து வளர விடக்கூடாது, நசிக்கணும் அப்படின்னு. ஏன் இந்த பயம்? இந்த பயம் அதனால வந்து யாரா இருந்தாலும் வந்து வரட்டுமே, களத்துல சந்திப்போமே அப்படின்ற ஒரு தைரியம் வந்து திமுகவுக்கு இருக்கா? இல்ல.
சார், விஜய் வருகை.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.